தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் தீ நட்பு குரல் எண் எட்நூத்தி பதினேழு நகைவகைய ராயனப்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் உள்ளன்பில்லாமல் வெளிப்பகட்டுக்காகச் சிரிக்கின்ற தன்மை உடையவர்கள் நட்பை விட பகைவர் தொடர்பு பத்து கோடி மடங்கு நன்மை உடையதாகும் இதுக்கு சொல்லுங்களே உதாரணம் உள்ளத்தில் கெட்ட எண்ணத்தை வைத்துக்கொண்டு கொண்டு வெளியில் நட்புடன் பொய்யாக சிரித்து பேசும் நட்பை விட எதிரியின் பகைமை மிகச் சிறந்தது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்